அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் தனிமரமாய் நிற்கும் மேசராசிக்கு எண்ணி மூன்றே நாளில் இருந்து அடுத்த 14 நாட்களில் விதிமாறும் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் அடுத்த 14 நாட்களில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதால் விதிமாறும் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் தனிமரமாக நிற்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. பொதுவாகவே மனித வாழ்வில் நமக்கு நாமே மட்டும்தான் உதவி செய்ய முடியும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பை உருவாக்க வேண்டுமென்றால் அதற்கு நாம் தான் முயற்சி செய்ய வேண்டும். சிறு காரியத்திலிருந்து பெரிய காரியம் வரைக்கும் மற்றவர்களை நம்பாமல் முழுமையாக உங்களை மட்டும் நம்பி இந்த வேளையில் செயல்படும் போது உங்களுக்கு உதவியாக நீங்களே இருக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கும். விதி மாறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சூழல் நிறைவாக கிடைக்கிறது. ஏனென்றால் இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் மிகவும் வலுவாக குரு பகவான் வலம் வருகிறார். எண்ணி 3 நாட்களுக்கு பிறகு அடுத்த 14 நாட்களில் குடும்பத்தில் பல்வேறு வகையான விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் திருப்திகரமான சூழலை நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. பண விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் கூட சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை நிறைவாகவே குரு பகவான் தைரியத்தில் வீற்றிருப்பதால் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான வீண் விரயங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் நிறைவாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கிறது. எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இன்றி இந்த வேளையில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நினைப்பதை காட்டிலும் அனுகூலமாக பல்வேறு வகையான நல்ல காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். ஏனென்றால் லாபஸ்தானத்தில் வலுவாக சனி ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த வேளையில் ராகுவுடனும் இணைந்து வக்ரகதியில் திரும்பி வலம் வருகிறாருங்க. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த வேளையில் அடுத்தடுத்து உங்களை தேடி வரப்போகிறது. திட்டமிடுவதை காட்டிலும் மிக சிறப்பான உத்தியோக ரீதியான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிறைவாக உருவாக்கி கொள்ள முடியும். மிக பெரிய அளவிலான காரியங்களில் இருக்கக்கூடிய குழப்பம், தடை போன்றவை இந்த தருணத்தில் விலகும். விரும்பிய வேலை வாய்ப்பு, விரும்பிய தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் போன்றவை சிறப்பாக கைகூடும். இழுபறியாக இருந்த பல நிகழ்வுகள் இந்த தருணத்தில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது.
ஆனால் அதே சமயம் மற்றவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் போன்றவற்றில் சற்று கவனத்துடன் இருங்க. ஏனென்றால் திருக்கணிதத்தின்படி சனி விரயத்தில் அமர்ந்து விட்டார். எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் தேவையற்ற சிரமங்களை நிச்சயமாக விளக்க முடியும். இரவு நேரங்களில் தேவையற்ற விஷயத்திற்காக அதிகமாக கண் விழிப்பதையும் தவிர்ப்பது நல்லது. அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். தொழில் மற்றும் வியாபார ரீதியான பணிகளை புதிய கண்ணோட்டத்தோடு அணுகுவதால் இதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சிரமங்களை முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் எதிர்பாராத சலுகைகள் பணிபுரியக்கூடிய இடத்தில் விரைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய வளர்ச்சிக்காக சில பணிகளை ரகசியமாக மேற்கொள்ளும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆதாயம் உறுதியாகவே கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரனும் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று ரெண்டில் வலம் பெறுகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு. கலைத்துறைக்கு அதிகாரம் கொண்ட கிரகநிலைகள் சாதகமாக இருக்கும் போது சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் வருமானம் இரட்டிப்பாக உயரக்கூடிய வகையில் திருப்திகரமான சூழல் இந்த வேளையில் நிச்சயமாக மற்ற துறைகளை காட்டிலும் கலைத்துறையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. குறிப்பாக தனிமரமாய் எந்த ஒரு காரியத்தை செய்ய வேண்டுமென்றாலும் நீங்களே தனிச்சையாக செயல்பட்ட சூழலில் அதில் நல்ல ஒரு மாற்றம் கிடைப்பதோடு இந்த தருணத்தில் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த 14 நாட்கள் மிக சிறப்பான வாய்ப்புகளை கலைத்துறை ரீதியான பணிகளில் மேசராசிக்காரர்களுக்கு நிறைவாகவே உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்து ராசியின் அதிபதியான செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வலம் பெறுகிறார். இந்த வேளையில் அவர் யோகஸ்தானத்தை நோக்கி நகர்கிறாருங்க. யோகஸ்தானத்தில் இறுதியில் அமரப்போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பால் நிறைவாக மேசராசிக்காரர்களை தேடி வருகிறது. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிகிறாருங்க மோட்சக்காரகரான கேது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வருவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சூரியன் மிக வலுவாக மூன்றிலும் பிறகு நான்கிலும் வலம் பெறப்போகிறார். அடுத்த 14 நாட்களில் சூரியன் 3, 4 ஆகிய இடங்களில் வலம் வருவதால் எந்த ஒரு காரியத்தை முயற்சி செய்தாலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும். பல்வேறு வகையான சுப காரியங்களை மிக சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ள முடியும். பிற்பகுதியில் அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். அது மட்டும் மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் சுமூகமான உறவு கிடைக்கக்கூடிய கட்சியில் மிக சிறப்பான மாறுதலை இந்த வேளையில் அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைவாக சந்திக்க முடியும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கிய பொறுப்பானது உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வேலையாகவும் இந்த தருணத்தை உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு எடுத்து காட்டுகிறது. வித்யா கரகரான புதனும் 4 மற்றும் 5 ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை முற்றிலுமாக விலக்கி பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய அவரது அதிநட்பு வீட்டிற்குள் நுழையக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் மாணவ மாணவியரின் கல்வி வளம் மிகவும் சிறப்பாக அமையும். படிப்பில் உற்சாகம் அதிகரிப்பதோடு இந்த வேளையில் விரும்பியபடியே கல்வி சார்ந்த சூழல் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் தைரியத்திலும் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று தனஸ்தானத்திலும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் பெண்மணிகள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் காரிய தடையில்லாமல் செய்து முடிக்க முடியும். இந்த அடுத்த 14 நாட்கள் முழுவதுமே அனுகூலமாக சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வளம் வரக்கூடிய இந்த வேளையில் எதிர்பாராத நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. உடல்நலம் உள்ளிட்ட அனைத்து வகையான விஷயங்களிலும் பெண்மணிகள் மிக சிறப்பான மாறுதலை சந்திக்க முடியும். தூக்கமின்மையால் பல்வேறு வகையான சிக்கல்களை சந்தித்த சூழலில் மாற்றம் நிறைவாக உண்டு. மேலும் இந்த வேலையை மிக நிறைந்த நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தனிமரமாய் நிற்கும் மேசராசிக்காரர்களுக்கு உங்களுடைய விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எண்ணி 3 நாளிலிருந்து மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாக சந்திக்க முடியும்.